என் பாசமிகு பனைமரமே, உனக்கு என் பணிவான வணக்கங்கள். உன்னை அண்ணாந்து பார்த்தேன், உன்னில்தான் எத்தனை அற்புதங்கள். சிரம் சாய்த்து வணங்குகிறேன் உன் பொற்பாதங்கள். உன் சேவைதனை செய்யுமா உயரிய வேதங்கள். நீ கிளைகள் இல்லாதவன்தான், ஆனால் கீழே விழாதவன். நீ எளிமையானவன்தான், ஆனால் எளிதில் சாயாதவன். புயலுக்கு நீ ஒடியாதவன், நாணல் போல் என்றும் படியாதவன். மிக பெரியதுதான் வறட்சியிலும் வாழ்ந்து காட்டும் உன் முயற்சி மிக பெரியதுதான். நீ பலனை எதிர்பாராது கடமை செய்பவன். வாழைக்கு தினமும் நீர் காட்டினால்தான் அது தன்னை காட்டும். தென்னையும் அப்படித்தான். நீட்டுவதை நீட்டினால்தான் நமக்கு ஊட்டுவதை ஊட்டும். ஆனால் நீ அப்படியல்ல. உனக்கு யாரும் எப்பொழுதும் நீர் ஊற்றுவதில்லை. அவ்வளவு ஏன், உன்னை யாரும் எப்பொழுதும் ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. இருப்பினும் நீயாகவே வளர்ந்து நுங்காகவும் பனங்கிழங்காகவும் பனம் பழமாகவும் பொறுப்பாக ஊட்டுகிறாய். பொருளாகவும் எத்தனையோ காட்டுகிறாய். உன்னை இதுவரை யார்தான் நட்டு வளர்த்தார்? நீயாகவே உன்னை நாட்டிக் கொள்கிறாய். எந்த மரத்திற்கும் இல்லாத சிறப்பு பனையே உனக்குள்ளது. ஆம், நீ உன் ஓலையில் எங்கள் தமிழ் மகள் தங்கி வாழ இடம் கொடுத்தாய். இதன் நன்றி கடனாகத்தான் தமிழ் மாநிலத்தின் மரம் பனை என்று கௌரவித்துள்ளோம். நீ மட்டும் இல்லை என்றால் எங்கள் தமிழ் என்னவாகி இருக்குமோ? நினைத்தாலே நெஞ்சம் பதறுகிறது. ஓ பனையே, நீ எங்கள் தமிழுக்கு இணையே.
ஓ பனையே, நீ இடிதாங்கி மட்டுமல்ல, கொடி தாங்கி. படி தாண்டி வந்து உன் மடி மீது விழும் மற்ற மரங்களின் விதைகளை கூட அடிதாங்கி சுமந்து அழகு பார்ப்பவன். ஓ கருப்பு நிற கால்சட்டைக்காரனே, பச்சை நிற கைச்சட்டைக்காரனே, உன் சீருடை சிறப்பானது, ஓருடை என்றாலும் உயர்வானது. நீ சில நாள் துறவி போல் இருப்பாய் மீசை தாடியுடன். மரமேறி உனக்கு சிகை அலங்காரம் முகச்சவரம் செய்ததும் மழலையாய் காட்சி தருவாய். செருக்கு இல்லாத நீ உன் கருக்கை கூட காவல் காக்க தருகிறாய் காணிக்கை. உன்னை இனி யார் சின்னபின்னப்படுத்தினாலும் பார்க்க மாட்டோம் வேடிக்கை. உன்னை காக்க இணைந்து விட்டன கோடி கை. இனி குழந்தையாய் பாதுகாப்பதே எங்கள் வாடிக்கை. உன்னை பற்றி எழுத போதாது இந்த யுகம். எப்போதெல்லாம் தோணுதோ அப்பொழுதெல்லாம் எழுதி காண்பேன் சுகம். இப்போதைக்கு இது போதும். வருகிறேன், வந்து மீண்டும் பாடுவேன் தேசிய கீதம், உன் தேசிய கீதம். நன்றி, வணக்கம்.
Come dance with me before you go.
உலகமெங்கிலும் உன்னை மிஞ்சிட யாரும்.